Welcome to Ananda samaiyal. இன்றைக்கி ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாத தக்காளி தொக்கை பற்றி பார்க்க போகிறோம். இது சாதம், சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்கும் இது சாப்பிட்லாம். ஒரு 8 பெரிய தக்காளி எடுத்து நான் கட் பண்ணியிருக்கேன். அந்த தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். இந்த தக்காளியோடவே ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளியும் தக்காளியும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பக்கம் அடுப்பில் பாத்திரம் வச்சு 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தான் இதுக்கு ஊற்றணும். அப்போ தான் நம்மளுக்கு இது நீண்ட நாள் வர்றதுக்கு நல்லா இருக்கும். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு போட்டு அதன் கூடவே ஒரு ஈருக்கு கறிவேப்பிலையும் உருவி போட்டுக்கலாம். கடுகும் கறிவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நான் ஒரு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பெரிய வெங்காயத்தை இதனோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 பச்சை மிளகாவை கூட சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கலாம். இப்போ 1.5 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போடலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாக தான் வேணும். ஏன்னா தக்காளியும் புளியும் புளிப்பு இது கூட சேர்த்துட்டு இப்போது அரைச்சி வச்சுருக்கிற அந்த தக்காளி பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், வெறும் தக்காளி மட்டும் ஊற்றலாம். போட்டு வதக்கிக்கலாம். இது மூடி போட்டு வச்சு அப்பப்போ ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு நல்லா பெரட்டி பெரட்டி விடணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி நம்ம பெரட்டி பெரட்டி விடும்போது இந்த மாதிரி சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி ஆகிடும். இதை நம்ம எங்கன்னா குழம்பு வைக்காத டைமில் ஊருக்கு போகிறோன்னா அப்போது ஒயிட் ரைஸோடு இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இல்லை இட்லி சப்பாத்தியோடு கூட இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. இங்கே நீங்கள் 2 நாளில் தான் யூஸ் பண்ணிங்கன்னா நெய் தாராளமாக சேர்த்துக்கலாம். தேவையான இன்னும் எண்ணெய் வேணும்னா நடுவில் நடுவில் எண்ணெய் ஊற்றி செய்யலாம். இப்போது நான் இதை இட்லிக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி இட்லிக்கு இது தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. சாதத்துக்கும் இது தான். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.